அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தலைப்பு இல்லாதவர் பெருக காரணம். இல்லாதவர் பெருக காரணம், இதுதான் இன்றைய காணொளி தலைப்பு. இப்போ நான் இந்த இல்லாதவர் அப்படின்றத வந்து எது குறித்து சொல்ல வர்றேன் அப்படின்னா, பொதுவாக எந்த ஒன்றையும் திருக்குறள் என்ற கண்ணாடி கொண்டு பார்க்கறது என்னுடைய வழக்கம். திருக்குறள் தான் என்னுடைய கண்ணாடி. அதாவது எதுக்கு தீர்வு தேடணும் அப்படின்னா திருக்குறள்ல இருந்து தீர்வு தேடணும். அதுக்கு முன்னுரிமை கொடுத்து, திருக்குறளுக்கு முன்னுரிமை கொடுத்து திருக்குறளில் தேடக்கூடியது தான் என்னுடைய வழக்கம். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, என்னுடைய கருத்து, மற்றவங்க ஏற்கிறது ஏற்காதது அவங்களுடைய விருப்பம். மற்ற எல்லா நூல்கள்லேயும் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு கரை, ஏதோ ஒரு வரலாற்று பிழைன்னு ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இருக்குது. ஆனால் திருக்குறளை பொறுத்த வரையில் எனக்கு தெரிந்த வரையில் எந்த ஒரு குறையும் கரையும் பிழையும் இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனால் திருக்குறள்லேருந்து எந்த ஒரு தீர்வையும் தேடுறது என்னுடைய வழக்கம். அந்த மாரி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு குறள் படித்தேன். ஏற்கனவே நீ படிக்கலையா அப்படின்ற கேள்வி வரலாம். படிச்சிருக்கோம். ஆனானப்பட்ட வள்ளுவரே ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, அரிதொறும் அறியாமை கண்டற்றான்றார். அரிதொறும் அதாவது அறியும் ஒவ்வொரு வேளையிலும், அறிகின்ற ஒவ்வொரு வேளையிலும், அதாவது ஒவ்வொன்று தெரிஞ்சிக்கும் போதும் அறியாமை கண்டற்றால். நாம் என்ன நினைப்போம், ஒன்றுத்தை தெரிஞ்சிக்கும் போது ஆஹா இதை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினைப்போம். ஆனால் வள்ளுவாசான் என்ன நினைக்கிறார் தெரியுமா? ஒன்றுத்தை தெரிஞ்சிக்கும் போது இது நாள் வரையில் இதை தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டோமேன்னு வருத்தப்படுறார். நம்ம பார்வை எந்த ஒன்றும் தெரிஞ்சிக்கும் போது இதை இன்னைக்கு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோன்றது நம்மளுடைய பார்வை, நம்மளுடைய எண்ணம். ஆனால் வள்ளுவரின் எண்ணம் புதுசாக ஒன்றுத்தை தெரிஞ்சிக்கும் போது இது நாள் வரையில் இதை தெரிஞ்சிக்காமல் இருந்துட்டோமேன்னு வருத்தப்படுறார்.
அவருடைய அறிவுத்தாகம் எப்படி இருக்கு பாருங்க. அரிதோறும் அறியாமை கண்டற்றால். ஒவ்வொன்றையும் தெரிஞ்சிக்கும் போதும் அப்பதான் நம்மளுடைய அறியாமை புலப்படுதுன்றார். இவ்வளோ நாள் இதை தெரிஞ்சிக்காமையே இருந்துட்டோமே, முட்டாளாகவே இருந்துட்டோமேன்னு நினைக்க தோணுதுன்றார். அந்த மாதிரி குறள்கள் பழக்கப்பட்ட ஒன்று அப்படின்னாலும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் அப்படியே மனசில் தெளிவாக இருக்கா அப்படின்னா வாய்ப்பில்லை, நிச்சயமாக வாய்ப்பில்லை. ஆனால் எந்த ஒரு நிகழ்வுக்கும் பொருத்தமான ஒரு குறள் சொல்லணுமான்னா, சொல்ல முடியுமான்னா நிச்சயமாக சொல்ல முடியும். அது வேற. இன்னைக்கு ஒரு குறள் படித்தேன். அந்த குறள் படிக்கும்போது எனக்கு ஏற்பட்ட சிந்தனையை, கருத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் இன்றைய இந்த காணொளி. அதாவது இல்லாமை பெருக காரணம், இதுதான் இன்றைய தலைப்பு. சரி, குறளுக்குள்ளே வருவோம். அதுக்கப்புறம் இந்த இல்லாமைனா என்னன்றது வள்ளுவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அந்த கண்ணோட்டத்திலேயே பார்க்கலாம். தவம்ன்ற அதிகாரத்திலிருந்து இன்னைக்கு அந்த குறள், தவம்ன்ற அதிகாரத்திலிருந்து, இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோவாதவர். ஒரு ஒரு சொல்லை கொண்டு ஏதோ விளையாடுற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரி நிறைய குறள்கள் அமைச்சிருக்கார். இதுவும் ஒரு சொல்லால் விளையாடக்கூடிய ஒரு எளிமையான இனிமையான குறள் தான். கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கும்போது தான் பொருள் புலப்படும். இல்லை ஏற்கனவே படித்தவர்கள்கிட்ட விவரம் தெரிந்தவர்கள்கிட்ட கேட்கும்போது தான் ஓரளவு விவரம் புரியும். இலர் பலராகிய காரணம். இலர்னா இல்லாதவர், பலராகிய காரணம் நிறைய பேர் பலராக இருக்கக்கூடிய காரணம். இல்லாதவர்கள் பலராக இருக்கக்கூடிய காரணம், நிறைய பேர் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, விளக்கம் அடுத்த வரியில வருது. இல்லாதவர்கள் பல பேராக இருக்கக்கூடிய காரணம் நோற்பார் சிலர். சிலர் வந்து நோற்கிறாங்க. நோற்றல் அப்படின்றது இங்க வந்து நோன்பு நோற்றலையும் நோற்றல்னு சொல்லுவாங்க. தவம் நோற்பதையும் தவம் இருப்பதையும் நோற்றல்னு சொல்லுவாங்க. இங்க தவத்தை தான் சொல்றாரு. ஏன்னா அதிகார தலைப்பு தவம் தான். நோன்பு நோற்பவர்கள் சிலராகவும் நோன்பு நோற்காதவர்கள் பலராகவும் இருக்கிறது தான் காரணம் முடிக்கிறார். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோவாதவர். இவ்வளவுதான் குறள். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோவாதவர். இல்லாதவங்க பல பேராக இருக்கிறதுக்கான காரணம் பல பேர் நோற்க மாட்டாங்க, சிலர் மட்டுமே நோற்கிறார்கள். இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு குறள். என்ன நோற்கிறார்கள்? தலைப்பு வச்சு தான், அதிகார தலைப்பு வச்சு தான் முடிவுக்கு வரணும். நோன்பு இல்லை, நோன்பு நோற்பதும் நோற்பது தான். என் நோற்றான்கொள் எனும் சொல் அப்படின்னுவார். இவன் தந்தை என் நோற்றான்கொள். என்ன நோற்றான்னா என்ன நோன்பு நோற்றான், என்ன தவம் நோற்றான்னு சொல்லலாம். நோன்பு நோற்கிறதும் நோ நோற்றல் தான், தவம் இருப்பதும் நோற்றல் தான். இங்கு தவம்ன்ற அதிகாரத்தில் இதை சொல்லறதுனால தவத்தை எடுத்துக்கலாம். தவம் செய்யக்கூடியவர்கள் சிலராகவும் செய்யாதவர்கள் பலராகவும் இருக்கிறதுக்கு தான் காரணம், இருக்கிறது தான் காரணம். இல்லாமை பெருகி இருப்பவர்கள் குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் சொல்லி சொல்றார். இங்கே இந்த மாற்று பொருள்கோள் பயன்படுத்த வேண்டிய நிலைமையில் இருக்கும். சொல் மாற்று பொருள்கோள், ஆற்று பொருள்கோள், மாற்று பொருள்கோள்னு வரும். ஆற்றின் வழியில் அதன் வாக்கு அதன் போக்கில் அப்படியே படித்து பொருள் எடுத்துட்டோம்னா அது ஆற்று பொருள்கோள். மாற்று பொருள்கோள்னா சொல் மாற்று பொருள், ஒரு சொல்லை மாற்றி வச்சு பொருள் எடுக்கணும். இது எந்த இடத்துல அது வருதுன்னு கேட்டிங்கன்னா, இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர், நோற்பார் சிலர், நோற்கக்கூடியவர்கள் சிலர் தான், பலர் நோவாதவர்ன்றார். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நோவாதவர் பலர்னு மாற்றி வைக்கணும். இதுதான் காரணம். நோற்கக்கூடியவர்கள் சிலர், நோற்காதவர்கள் பலர்னு வரணும். அதை மாற்றி பலர் நோவாதவர்னு முடிக்கிறார் இவர். சரி, மாற்று பொருள்களில் நாம் படிச்சுக்கலாம். ஆக இங்கே வள்ளுவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இல்லாதவர்கள் பெருகி இருக்கக்கூடியவர்கள் குறையக்கூடிய காரணம் நோன்பு தவம் நோற்பவர்கள், மன்னிக்கணும், தவம் நோற்பவர்கள் குறைவாகவும் தவம் நோற்காதவர்கள் அதிகமாகவும் இருக்கிறது தான் காரணம்ன்றார். இந்த இடத்துல வேற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிலர் பலராகிய காரணம். நோற்பவர் சிலர், நோவாதவர் பலர். சரி, ரைட்டு. அந்த சிலர் பலர் எதை வச்சு குறிப்பிடுறார்? வறுமையை குறிப்பிடுறாரா, ஒழுக்கம்ன்ற அறப்பண்பு குறிப்பிடுறாரா? இப்போ வரல எனக்கு தெரியல. ஒருவேளை தமிழறிஞர்கள் மிக தெளிவாக இதை குறிப்பிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பல பேர் பெருகி சில பேராக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்றார். அதாவது வந்து பொருளாதார ரீதியாக சொல்கிறாரா, அறத்தின் ரீதியாக ஒழுக்கம் பண்பாட்டின் ரீதியாக சொல்கிறாரான்றது இப்போ வரையில் சந்தேகமாக தான் இருக்கு. ரெண்டுத்துக்கும் பொருந்தும் இல்லையா? இன்னைக்கு பணக்காரர்களும் பொருளாதாரத்தில் வலிமை உள்ளவர்களும் மிக குறைவாக இருக்காங்க. வறுமையுற்றவர்கள் ஏழ்மையானவர்கள் மிக குறைவாக இருக்காங்க. அதே சமயத்தில் நேர்மையாளர்களும் குறைவாக இருக்காங்க. நேர்மை தவறிய அறநெறி தவறியவர்களும் பெருகி போயிருக்காங்க. இதில் இந்த குறளுக்கு எதை எடுத்துக்கிறது அப்படின்றது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கு. நேர்மை தவறாமல் நடக்கிறவங்க குறைவாகவும் நேர்மை தவறி நடக்கக்கூடியவர்கள் அதிகமாகவும் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு எடுத்துக்கலாமா? இல்லை பொருளாதாரத்தில் வலிமை மிகுந்தவர்கள் மிக குறி குறைவாகவும் பொருளாதாரத்தில் நலிந்த ஏழைகள் மிக அதிகமாகவும் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிறதா? என்னை பொறுத்தவரையில் பொருளுக்கு அதிக மதிப்பு கொடுக்காதவர் வள்ளுவர். பொருளுக்கு அதிக மதிப்பு கொடுக்காதவர் வள்ளுவர். நேர்மை, ஒழுக்கம், பண்பாடுன்ற அற பண்புகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தவர். அதுதான் மிக அருமையாக சொன்னார். பொருளற்றர் பூக்கா பொருளற்றர் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் ஒரு காலும் பூத்தல் அரிதுன்றார். பொருள் இல்லாதவன் வாழ்ந்துட முடியும் எந்த விதத்திலையும், வாய்ப்பு உண்டு. அருள் இல்லாதவன், அதாவது நற்பண்புகள் இல்லாதவனால் வாழ முடியாது அப்படின்றார். ஆக எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார் அப்படின்னா அருளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார். அதாவது நல்ல பண்புகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார். பொருள் தேவை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லைன்னு சொல்கிறார் அவரே.
பொருள் இல்லாருக்கு உலகில்லை, இந்த உலகம் இல்லை. அதே சமயத்தில் அடுத்த வரியில நேர் எதிராக நெத்தி அடி அடிக்கிறார். அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லாகியாங்க. எந்த உலகம்? மறுமை உலகம், புகழ் உலகம், நிரந்தர உலகம் இல்லை. நிரந்தர உலகம்ன்றது நமக்கான பேர் புகழ் செல்வாக்கு தான். நாளைக்கு வரலாறு சொல்லணும் நம்மளை அப்படின்னா நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் பண்பாடோடும் வாழணும். பொருள் உள்ளவன் இந்த உலக வாழ்க்கையை தன்னுடைய ஆயுள் உள்ள வரையில் வாழ்ந்து முடிச்சிட்டு போயிடலாம். அருள் இல்லாதவன் வாழலாம். ஆனால் அவனுடைய மரணத்துக்கு பிறகான ஒரு வாழ்க்கைன்றது பொருள் உள்ளவனுக்கு கிடையாது, அருள் உள்ளவனுக்கு மட்டும்தான் உண்டு. அதை தான் பொருள் இல்லாருக்கு உலகு இல்லை, இந்த உலகம் மட்டும்தான் இல்லை, அருள் இல்லாதவருக்கு அந்த மறுமை உலகமும் மரணத்துக்கு பிறகான உலகமும் கிடையாது. மரணம் முறையில் உள்ள உலகம்ன்றது தற்காலிகமானது, அழிவுக்குள்ளானது. மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கைன்றது வந்து நிரந்தரமானது, அழிவில்லாதது. ஆக அந்த நிரந்தரமான அழிவில்லாத மறுமை உலகத்தை பற்றி உன்னுடைய நோக்கம் இருக்கா? அழிவுள்ள நிரந்தரமில்லாத தற்காலிக இம்மை உலகை பற்றி உன்னுடைய எண்ணம் இருக்கா? உங்ககிட்டயே விட்டுறன்றார். அதுக்கு தான் அருமையாக சொன்னார். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகு இல்லாகி அங்குன்னு சொல்லி. இப்படி சொன்ன வள்ளுவர் தவம்ன்ற அதிகாரத்தில் பொருள் இல்லாமை பற்றி சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து என்னுடைய கருத்து. அப்போ எதை சொல்லியிருப்பார்? நேர்மை, ஒழுக்கம், பண்பாடுன்ற அறத்தை பற்றி தான் சொல்லியிருப்பார். நல்லவர்களை நன்மையை பற்றி தான் சொல்லியிருப்பார். இலர் பலராகிய காரணம், நேர்மை இல்லாதவர்கள் பலராகிய காரணம் நோற்பார். தவம் நோற்கிறாங்க பார், அவங்களுக்கு அந்த நற்பண்புகள் நல்ல குணம் தானாக வந்து அமைஞ்சு போய் அவங்க நேர்மையாளர்களாக நல்லவர்களாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகின்றார்கள். பலர் நோவாதவர்னா இந்த தவம் நோற்காதவர்கள், தவம் மேற்கொள்ளாதவர்கள் அறப்பண்புகள் இல்லாமல் நேர்மை தவறி, ஒழுக்கம் தவறி, பண்பாடு தவறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நேர்மையற்ற, பண்பாடற்ற, ஒழுக்கமற்ற உலகில் நேர்மை, ஒழுக்கம், பண்பாடு என்ற அறப்பண்புகள் வரணும் அப்படின்னா அதுக்கு தவம்ன்ற ஒரு ஒழுக்க பண்பு கண்டிப்பாக தேவை. அந்த தவம்ன்ற ஒரு சிறப்பான குணம் நமக்கு தேவைன்னு சொல்ல வர்றார் வள்ளுவர். அவ்வளோதான். ஆக நல்லவர்கள் குறைந்து தீயவர்கள் பெருகிறதுக்கு மிக இன்றியமையாத காரணங்களில் ஒன்று தவம். தவம் அந்த தவத்தையே வேற ஒரு வடிவத்தில் இப்போ வந்து அறிவியலும் ஒப்புக்கொள்ளிடுச்சு ஒப்புக்கொண்டுடுச்சு. தியானம்ன்றாங்க. தியானம் தினம் ஒரு பத்து நிமிஷமாவது இருந்து பழகணும் அப்படின்னா மனம் தெளிவு பெற்று நம்ம நாமே ஒரு உடம்பும் மனமும் பலம் பெறுறது மட்டும் இல்லை, நோய்கள் நீங்கிறது மட்டும் இல்லை, நல்ல பண்புகள் நம்மக்கிட்ட தானாக வந்துடும், தானாக வந்துடும் அப்படின்றத வள்ளுவர் வழியில் சொல்லி நல்லவர்கள் குறுகி தீயவர்கள் பெருக காரணம் தவம் மேற்கொள்ளாததே என்று சொல்லி இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு பணிவான வேண்டுகோள், அவசியம் இந்த காணொளியை ஆளுக்கு ஒரு அஞ்சு பேர் பத்து பேருக்காவது அனுப்புங்க. இது சம்பந்தப்பட்ட கருத்துக்களை அவசியம் பதிவிடுங்க. இதில் நிறை குறை இருந்தால் அதை நான் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோளை விடுத்து காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.